கும்ப ராசி நபர்களுக்கு 2024 செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு கர்ம கிரகம், கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ம வினைகளை அடிப்படையில் தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது சனிதான் காரக விஷயத்தில் கர்ம கிரகம். பொதுவாக கிரகங்களில் கர்ம கிரகம் சனி. அந்த கிரகத்தை வந்து ராசியாக கொண்டது கும்பராசி. ஸோ இயற்கையிலே கர்மாவின் அடிப்படையில் நிறைய செயல்படக்கூடிய நபர்கள் கும்பராசி நபர்கள். கிடைக்கிறதும் அப்படி தான் வரும், கொடுப்பனையும் அப்படி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கர்ம வீடு விருச்சகம், அதனுடைய அதிபதி செவ்வாய். ஸோ அதிகமான கர்ம வினைகளுக்கு உட்படக்கூடிய, அதிகமாக கர்மாவை பற்றி நினைக்கக்கூடிய கர்மா, இது நம்ம வாங்கி வந்த வரோம், நமக்கு கொடுப்பனை அவ்வளோதான், நமக்கு இந்த நேரத்தில் அதுதான் நடக்கணுங்க விதின்னு கர்மாவை பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள். ரெண்டும் அப்படி ஆயிடுச்சு இல்லைங்களா, அந்த அடிப்படையில் வந்துடும். ஸோ அந்த இயற்கையே, அதாவது ராசியோட அடிப்படையில் உள்ள கர்ம கிரகம் செவ்வாய் இந்த மாதத்தில் 5ஆம் பாவகத்தில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, சில விஷயங்களை இலகுவாக மாற்றி தரக்கூடிய, அதே சமயம் வேகமாக செயல்படக்கூடிய கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாயும், இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடமான மிதுனத்தில் செவ்வாய் வரக்கூடிய ஒரு மாதம். இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு டெட் அகேன்ஸ்னு சொல்லக்கூடிய சூரியனுடன் நேர் பகை சனி இந்த மாதத்தில். அதற்கு அடுத்த நிலைமையாக ஒரு சில விஷயங்களில் சாதனை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண விஷயத்தை கூட பெரிய வெற்றியாக மாற்றித்தரக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் வந்து அட்டம ஸ்தானத்தில் ஆட்சி உச்ச அப்படிங்கிற அமைப்பு கிடைக்க வருது. 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி. இதெல்லாம் நல்ல நிலைமை. ஸோ கும்பராசினவர்களுக்கு கொஞ்சம் நிறையா அப்படிங்கிற கூட வச்சுக்கலாம், கொஞ்சங்கிறத விட நிறையவே பாசிட்டிவான ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் செயல்பட போகிறது. கடந்து வந்த காலகட்டத்தை விட இந்த செப்டம்பர் மாதத்தில் சில நல்ல கொடுப்பனையை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். சில விஷயங்களில் நீங்களே ஏதாச்சும் உதறி தள்ளுனா மட்டும்தான் அது உங்களை விட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் ஃபைனல் ரிசல்ட். என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்களாக உதறி தள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. சூரியனுடன் 7ஆம் அதிபதி சூரியனுடன் நேர் வக்கர அமைப்பில் சனி செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நல்ல தெளிவான சிந்தனைகளை கொண்ட கும்பராசி நபர்கள் கெட்ட விஷயங்களை உதறி தள்ளுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதே சமயம் சில பலகீனமான நிலைமையில மனதளவில் திடகாத்திரம் இல்லாமல் குழப்பவாதிகளாகவும் சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலையிலே வாழக்கூடிய நபர்கள், அதே போல் ஆக்ரோஷம் ஆவேசம் மட்டும் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி நெகட்டிவ் சிந்தனைகளுக்கு அதிகமாக இடம் தரக்கூடிய நபர்கள் ஒரு சில ஆட்கள் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களாக நீங்கள் இருந்தீர்களே என்றால் நல்ல விஷயங்களையும் உதறி தள்ளிடுவீங்க, கெட்ட விஷயத்தை சேர்த்துப்பீங்க. இப்படிங்கிற இரண்டு விதமான பலன்களில் அவரவர் தகுதிக்கேற்ப அவரவர் கொடுப்பனைக்கேற்ப மாட்டிப்பீங்க. ஸோ உதறி தள்ளுவதுங்க என்பது இந்த மாதத்தில் உண்டு. அதை நல்லதை உதறி தள்ளுவீங்களா கெட்டதை உதறி தள்ளுவீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய சுய சிந்தனை அடிப்படையில் நடக்கும். உதறி தள்ளின பிற்பாடு தான் உங்களுக்கு தெரியும், ஐயையோ நல்லதை உதறி தள்ளிட்டோம். ஒரு சில ஆளுங்க தெளிவாக சிந்தனையை கொண்ட கும்பராசி அவர்கள் பரவாயில்லையே கெட்ட விஷயத்தை உதறி தள்ளிட்டோம், முன்னாடி கூட நம்ம ஏதாவது தெரியாதனமாக பண்ணால் இப்போ கெட்டதை உதறி தள்ளிட்டோம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நல்ல மனசை தேத்திக்கக்கூடிய சம்பவங்களும் உண்டு. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறோம் என்றால், ஏழாம் அதிபதி ராசி. ஸோ நீங்கள் ராசி ஏழுங்கிறது ஆப்போசிட் விஷயங்கள். ஆப்போசிட் விஷயங்கள்னா மனிதர்கள் இல்லை உங்களுக்கு ஒத்து வராத சில சம்பவங்கள், இதெல்லாம் குறிக்கிறது 7. ஸோ நீங்கள் கொடுக்குறீங்க, 7ல் உள்ளவங்க வாங்கிக்கிறாங்க, 7ல் உள்ளவங்க கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஆக இது வந்து ஒரு இனம் புரியாத ஒரு பாண்டிங்காக இருக்கும். பேசுறது நடந்துக்கிறது எல்லாமே இப்படிங்கிற அமைப்பில் போகும். ஆக உங்களை புரிந்து நடக்கக்கூடிய நபர்கள், புரியாமல் நடக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே 7ல் வந்துடும். ஸோ குடுப்பனை இருந்துச்சுன்னா புரிஞ்சு நடக்கக்கூடிய நபர்கள் உங்கள் கூட இருப்பாங்க, குடுப்பனை இல்லைன்னா புரிஞ்சிக்காத நபர்கள் உங்கள் கூட வந்து மாட்டிப்பாங்க. இதுதான் பாயிண்ட்டு. ஸோ இந்த விஷயங்கள் முரண்பட்ட அமைப்பில் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த உதறி தள்ளுறதுக்கு சில வாய்ப்புகள் வரும். அது நல்லதா கெட்டதாங்கிறது உங்கள் சொந்த ஜாதக அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். இப்போ மேற்சொன்ன அமைப்போடு சேர்த்து பலன்கள் செவ்வாய் என்ன கொடுக்க போகுது 5ஆம் இடத்துலன்னா, கர்மாதிபதி நல்ல விஷயங்கள் உடனடியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சுய ஜாதகம் இந்த நேரத்தில் சப்போர்ட் செஞ்சதுன்னா நீங்கள் எதிர்பார்க்கப்பட்டு இவ்வளோ நாள் காலந்தாழ்த்தி பொறுமையாக இருந்து வந்த நல்ல விஷயங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் மடமடம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே சமயம் சில விஷயங்கள் சரியில்லை அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக காத்துக்கிட்டு இருந்த விஷயத்த இந்த மாதம் நீங்களே அதை வந்து வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க. அதான் கொடுப்பனை இல்லை, ஜாதக ரீதியாக கொடுப்பனை இல்லாத விஷயங்களை இவ்வளோ நாள் வந்து கிடைக்கும் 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 அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆனால் நீங்களே அவசரப்பட்டு சில விஷயத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விலகிறதுனால இவ்வளோ நாள் கிடைக்குங்கிற விஷயத்த இந்த மாதம் கிடைக்க வேண்டிய நேரத்தில் தள்ளி விட்டுருவீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை மெயினாக புரிஞ்சுக்கிங்க. அடுத்ததாக நல்ல கிரகங்கள், சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய புதன் கிட்டத்தட்ட 8ஆம் இடத்தோட கொஞ்சம் உச்ச அமைப்பில் வருது. அப்போது ஒரு சில விஷயங்களில் கும்பராசி நம்மளுக்கு நேரடியாக சில நல்ல பலன்கள் நடப்பதற்கு பதிலாக மறைமுகமாக நடக்கும். நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள், மறைமுகமாக சில நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒரு நபர் நம்பிட்டு இருப்பீங்க. அந்த நபர் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, வேறு யாராச்சும் வந்து அந்த விஷயத்த உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. ஸோ அது மறைவாக போகுது இல்லையா, தெரியாத ஒரு விஷயங்கள் தெரியாத நபர்கள் மூலியமாக வரும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இது தொழில் பண்ணுறாங்க, இல்லை வேலைக்கு போகிறீங்க, இல்லை சிறு குறு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எந்த மாதிரியாக இருந்தாலும் சரிதான், இல்லை வீட்டிலேயே இருக்கிறீங்க, எந்த ஒரு நிலைமையில இருந்தாலும் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் சில அதிர்ஷ்டகரமான, சில இலகுவான, சில பிரயோஜனமான, அப்படி வச்சுக்கிங்க, பிரயோஜனமான சில கொடுப்பனை வரவுகள், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள், இல்லை நீண்ட நாள் எதிர்பார்க்கப்பட்ட சம்பவங்கள், விஷயங்கள், பொருட்கள், பண வரவுகள், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மறைமுகமான உதவிகள் மூலியமாகவோ இல்லை மறைமுகமான வரவுகள் மூலியமாக உங்களுக்கு அது அமையப்பெறும். இதற்கு அடுத்த ஒரு சுபகரகமாக பாக்கியாதிபதி ப்ளஸ் நான்காம் அதிபதி சுகாதிபதி அப்படிங்கிற விஷயங்கள்னால 9ல் வரப்போகுது. 9ஆம் இடங்கிறது மன திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். கும்பராசினவர்களுக்கு 9ஆம் இடம் துலாம் வீடு, மன திருப்தி, அதாவது சரவீடு 9ஆம் அதிபதி சுக்கிரன், எல்லாம் மன திருப்தியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த 9ஆம் இடத்துல சுக்கிரன் வருவது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு மன திருப்தி கிடைக்கும். நீங்கள் தான் அந்த விஷயத்தை நினைச்சு பயந்துருவீங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன லெவலில் கிடைச்சா போதும், சின்னதாக கிடைச்சா போதும், ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலை கிடைச்சா போதும், அதை வச்சு நம்ம பிளான் பண்ணிக்கலாம். உங்களுக்கு திடீர்னு இப்போதைக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு வேலை கொடுத்து உங்களுக்கு நிறைய வேலை வாங்குற மாதிரி வந்து மாட்டிக்கும். அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுவீங்க, பயப்படுவீங்க, நான் இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கலையே, ஆசைப்படலையே அப்படின்னு. ஆனால் பணங்கிறதுலே கொஞ்சம் அதிக பணம், அது மன திருப்தி. ஆனால் ஒர்க்கு அந்த அளவுக்கு வந்துடும் இல்லையா, காரணம் ராசியாதிபதி கெட்டு போன நிலைமையில இருக்கிறதுனால. ஸோ ராசியாதிபதி கெட்டு போயிருக்கிற நிலைமையில பாக்கியாதிபதி நல்ல வலுவாக அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பனைகள், மன திருப்திகள் என்ன விஷயத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே பெருசாக வந்து கிடைக்கும். அதற்கு ஈக்குவலான ஒரு உழைப்பும் வந்து சேர்ந்தே வரும். ஸோ அது வேணுமா வேண்டாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிற மாதிரி வந்துடும் கடைசியில். ஆக சின்ன லெவலில் நீங்கள் ஆசைப்பட்டால் கூட சின்ன ஆசையாக நடக்காது, பெரிய ஆசை அப்படிங்கிறது அந்த நீங்கள் ஆசைப்பட்டதை விட கொஞ்சம் கூடுதலாக நடந்துடும். சரிங்களா? அப்படி தான் வரும். இது வந்து எந்த மாதிரியானாலும் நீங்கள் இடத்தலாம். ஒரு இடத்துல இந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், ஒரு ஆன்மீக ரீதியாக நம்ம வந்து ஒரு பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போகணும், நீண்ட நாள் ஆசையாக இருக்குது கோயிலுக்கு போகணும், போயிட்டு வந்தாலும் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் பார்த்து ஃபேமிலியாக பார்த்து இருக்கிற ஒரு 10-15 கோயிலெலாம் சேர்ந்து சுற்றுற மாதிரி ஒரு 10 நாள் ப்ரோக்ராம் மாதிரி போட்டு நீங்கள் ஒரு நாள் போயிட்டு வரதை 10 நாளாக மாற்றிடுவாங்க. இப்போ இதில் என்ன ஆகுனாக்கா நிறையா கோயில் பார்ப்பது மன திருப்தி, அதற்கான உழைப்பு 10 நாள் அலைச்சல். இதே மாதிரி தான் எல்லா விஷயங்களும். இது வந்து உதாரணமாக வச்சுக்கலாம், எல்லா விஷயங்களும் இப்படி தான் வரும். ஸோ மன திருப்திக்கு பெருசாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் ஈக்குவலான பெரிய உழைப்பும் வந்து செய்கிற மாதிரி வந்துடும். இது வந்து ஃபண்டமெண்டலாக வரும். அதுக்கு அடுத்தது ஏன் அந்த விஷயங்கள் இப்படி நடக்குதுன்னா, சுகாதிபதி தன் வீட்டுக்கு 6ல் மறைங்கிறனால சுகத்திற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்காமல் நீங்கள் மன திருப்தி அடையிற மாதிரி வரும். ஸோ ரிலாக்ஸேஷன் இருக்காது, ஆனால் மன திருப்தி அடையிற மாதிரி வரும்.
புரியுதுங்களா? விரலுக்கேற்ற வீக்கத்தை தாண்டி பெருசாக வீங்கினா கூட அதற்குள்ள விஷயத்தை தான் நீங்கள் மோதிரமாக மாட்டிக்கிற மாதிரி வரும். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் எட்டி பார்க்கும். ஃபைனலாக சூரியனும் சனியும் நேர் பகைப்பற்ற அமைப்பில் பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலைகள் மாதத்தின் முற்பகுதி வரைக்கும் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு முக்கியமான குறிப்பிடத்தகுந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இந்த மாதத்தில் அதிகமாகும். கும்பராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு முக்கியமான பெரிய இடத்துலேருந்து பெரிய நபர்கிட்ட இருந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு வாய் தகராறு, வாய்க்கா தகராறு, இதில் வந்து அதிகமாகி போய் கை சண்டை எந்த லெவலில் இருந்தாலுமே சரிதான், ஒரு முக்கியமான நபர்கிட்ட வந்து உங்களுக்கு பெரிய ஒரு மனஸ்தாபம் ஒரு 1லேருந்து 15 வரைக்கும் அந்த தேதிக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தை கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணி கடந்து வர வேண்டும். நல்ல விஷயங்களை இந்த சண்டை வம்பு பஞ்சாயத்து மூலியமாக இழந்து விடக்கூடாது.